அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு ராசி பலன்கள் 2026ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பதிவு. விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எந்த விஷயங்களுமே அனலைஸ் பண்ணிட்டு ஆழ்ந்த கருத்துக்களை உணர்ந்து முன் வைப்பாங்க. நல்லது கெட்டதை அனலைஸ் பண்ணக்கூடிய பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கும். குடும்பத்தை மேன்மையாக கொண்டுட்டு போகிற அமைப்பு அவங்கள்ட்ட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நற்பலன்களை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, கடந்த ஆண்டுகள் நடக்கக்கூடிய கோல்சார பயிற்சிகள் எதுவுமே வந்து பார்க்கும்பொழுது இவங்களுக்கு ப்ளஸ், அதாவது பார்த்திங்கன்னா கொடுப்பனையான ஆண்டா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்படியே நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு எல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் போகும்பொழுது கொடுப்பனையான ஆண்டா அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இதே வந்து பார்க்கும்பொழுது தசாபுத்தியும் சரியில்லாமல் கோல்சாரங்களும் சரியில்லாமல் போகும்பொழுது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாறுதல்களாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கடந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், 2ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கல. ஃபினான்ஸ் ரீதியாக மன குழப்பங்கள், மன தொந்தரவு, இதுவரையிலும் இருந்த அதாவது சின்ன சின்ன விஷயங்களில் கூட தொழில் ரீதியாக குடும்பம் ரீதியாக பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்துக்கலாம். இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு விஷயத்தை வந்து ஆர்வத்தோட நீங்கள் எதிர்கொள்ளலாம். குரு பெயர்ச்சியை வந்து நீங்கள் ஆர்வத்தோட எதிர்கொள்ளலாம். குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது சிறந்த யோகத்தை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க போறார் குரு பகவான். உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, 11ஆம் அதிபதி கூட சேர்க்க, 12ஆம் அதிபதி கூட சேர்க்க, 10ஆம் அதிபதி கூட சேர்க்க, அப்போ தொழிலில் வந்து புதிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. முதலீடு போட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற காலகட்டங்களாக இருக்கும். தொழில் ரொம்ப நாளாக வந்துட்டு தொழிலில் வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்கும், ஒரு மேன்மையே இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல தொழிலில் முன்னேற்றம், மேன்மை, உங்களை சொன்னால் 4 பேத்துக்கு தெரிகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மேன்மையான ஆண்டாக அமையப்போகிறது.
குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல பொற்காலமாக குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக வரும். ஒரு அசட் வாங்குறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க நிரந்தர சொத்து அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வீடு அமைகிறதுக்காக போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நிரந்தர வீடு அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியான பேர் புகழ் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படிங்கிறதை நீங்கள் எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிற போது பார்க்கும் பொழுது குடும்பத்தில் உள்ள நபர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழி நடத்தி சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஒரு அசட் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுவாங்க, ஒரு வெளிநாடு போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க, குழந்தைய வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுல பிளான் பண்ணுவாங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் படிப்புக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி படிக்கக்கூடியதாக இருக்குவாங்க. ஆழ்ந்த கருத்துக்களை முன்னிறுத்துவாங்க. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய குழந்தைக்கு டெக்னிக்கல் லெவலில் கம்ப்யூட்டர், ஏஐ டெக்னாலஜி இந்த மாதிரி டெக்னிக்கல் லைனில் வந்துட்டு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. Chemical side, chemistry, chemical, physics இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. எது வந்து முடியாதோ அதை சக்ஸஸ் பண்ணி காட்டுவாங்க. விருச்சக ராசி குழந்தைகளாக இருக்கட்டும், விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும். இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான வாய்ப்புகள் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போய் தங்கி படிக்கிறதுக்கு, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இதெல்லாம் பொற்காலமான ஆண்டுகள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்கொள்ளலாம். எல்லா விஷயத்திலையும் தடை தாமதத்திலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய அமைப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப்போகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு எடுக்கும் பொழுது மறைந்த முன்னோர்கள் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு எடுங்க. வாழ்க்கையில் அத்துணை செல்வங்களும் தேடி வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நிரந்தரமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கோங்க. மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாமே தவிடுபொடியாக ஆகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொற்காலமாக அமையிறதுக்கு குலதெய்வ வழிபாடு நிரந்தரமாக எடுத்துக்கோங்க. சகல விதமான சௌபாகியங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.